இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா,
ஐயா, என் பேர் மாணிக்கம்.
കാര്യം ഉറപ്പിച്ച് പിന്നെ
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
பிசாசு.
சாரி, நான் யாருன்னு சொல்லல.
போட வேண்டியதை போட்டுருங்க.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும். இல்லைன்னா இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
வக்கா மக்க. இந்த காதல் படுத்துற பாட்டை பாத்தீங்களாடா? டைட்டானிக் கப்பல் கூட முழுகுது, இந்த காதல் மட்டும் முழுவ மாட்டேங்குதுடா.
முடி ஒயிட் போட்டுருச்சு, பாடி வெயிட் போட்டுருச்சு.
இதுக்கப்புறம் நீ என்னத்த புடுங்க போற?
என்னடா மூட்டை பூச்சி நாத்தடிக்குது?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே.
சின்ன வயசு போட்டு பார்த்து என்ன கண்டு.
ராஜா, அம்மா, செல்லா, ஒரே ஒரு தடவை கண்ணு முடிச்சேன்னு பாரு. போதும்மா.
எனக்கு வந்த காதல் கடிதம் சேர்த்து படிச்சு கிழிக்கணும்.
இது வெறும் லெட்டர் இல்லடா, என் உயிர்டா.
இரு இரு இரு.
படிக்கிறேன் கையில.
பட போச்சே.
மனமே பெண்களை நாடாதே, மனமே பெண்களை தேடாதே.
நான் காவலுக்கு மட்டுமில்லடி, உன் கட்டிலுக்கும் கட்டிக்காரண்டி.
இவ்வளவு கோவம் வருது உனக்கு? எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு.
நான் சுடக்கடிக்க சொல்லி தாரண்டி.
இப்பதான் சுகமா இருக்கு.
செல்லம் இங்க வா.
வா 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 வாடி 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 வா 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 வா.
சும்மா தானே இருக்க, லவ் you சொல்லிட்டு போ பார்க்கலாம்.
I love you வெக்கமா? I like it. உன் அழகுக்கு முன்னால நான் அடிமையாகிட்டேன். ஐயோ
தொடர.
கொஞ்சம் பயந்தாளா இருந்தா அப்படியா?
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Like what the fuck? With swag.
மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
நீ கோபமாவோ குழப்பமாவோ இருக்கும்போது உடனே முடிவெடுக்காத.
ஸ்மைலோ தெரப்பி.
பிடிச்ச பாட்டு போட்டு கொஞ்ச நேரம் ஜாலியா ஆடு.
திருக்க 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 ஒவ்வொரு புள்ளா எடுத்து காதலிக்கிற
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
நான் உங்களால தான் சாமி இருக்கேன்.